ஒரு காலத்தில் சத்தியவர்மன் என்ற நல்ல அரசன் ஒரு பெரிய நாட்டை ஆட்சி செய்தான். அவர் எப்போதும் மக்களின் நலனை முதன்மையாக கருதினார். அவருடைய ஆட்சியில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அரசன் உடனே அதற்கு தீர்வு கண்டுவிடுவான். ஆனால் ஒரு நாள் சில அமைச்சர்கள் அரசனிடம் சொன்னார்கள், மன்னா, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நேரிட்டதே இல்லை. மக்கள் உங்களை நேசிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உங்கள் ஆட்சியின் சிறப்பை உணரமாட்டார்கள். அவர்களை ஒரு சிறிய சோதனைக்கு உட்படுத்தலாமா? அரசன் சிறிது யோசித்து ஒரு அறிவிப்பு செய்தான். நாளை முதல் மக்கள் தங்களது வரியை 20 விழுக்காடு அதிகமாக செலுத்த வேண்டும். மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் இதற்கு காரணம் என்னவென்று புரியாமல் கலங்கினார்கள். சிலர் அரசனை நேரடியாக சந்திக்கவும் தொடங்கினார்கள். அரசன் சிரித்தபடி, உங்கள் நாட்டில் வசதியற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தீர்களா? எவரேனும் ஒரு சிறிய உதவி கேட்டால் அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்று கேட்டான். மக்கள் அமைதியாக நின்றனர். சிலர் தலைகுனிந்தனர். அப்போது அரசன் சொன்னான், ஒரு நல்ல அரசு என்பது அரசன் மட்டும் மக்களை பாதுகாப்பது அல்ல. மக்கள் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும். நான் வரி அதிகரிக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு நல்லெண்ணத்தை வளர்க்கும் விதமாகவே செய்தேன். இனிமேல் ஒருவருக்கொருவர் உதவுங்கள் என்று சொன்னார். மக்கள் அனைவரும் அரசனின் புத்திசாலித்தனத்தையும் கருணையையும் புரிந்து கொண்டனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவத் தொடங்கினர். அதன் பிறகு நாடு இன்னும் வளமானது. நல்ல தலைவன் மக்களை மட்டுமல்ல, அவர்களுடைய மனநிலையையும் உயர்த்த வேண்டும். நன்றி.